ம். இப்போ வந்து முப்பத்தி முப்பது கோடி தேவர்கள், நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிகள், பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்த ஏரியா இந்த சுருளி மலை. பார்த்துக்கோங்க, இங்கிட்டலாம் பாருங்கள், இங்கே தான் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. இதில் வந்துட்டு என்னென்னா, நித்திய ஜோதி நீலகண்ட ரிஷி என்ன நாற்பத்தி அஞ்சு வருஷமாக அங்கே தியானத்தில் இருக்கார். இந்த இதில், இந்த பில்டிங்கில் பாருங்கள், அந்த பில்டிங்கை பாருங்கள், நாற்பத்தஞ்சு வருஷங்க. இப்போ வந்துட்டு என்னென்னா நாற்பத்தெட்டு வருஷம் நாற்பத்தெட்டு வருஷம் முடிகிறப்ப முன்ன மூணு வருஷம் இருக்குது. இந்த மூணு வருஷம் முடிஞ்சதையும் மக்களை சந்தித்து நிறையா விஷயங்கள் சொல்லுவார். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இங்கே வந்துட்டு என்னென்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு அன்னதானம் நடக்கும். மற்றபடி மெடிடேஷனில் தான் இருப்பார் சாமி. நம்ம வந்துட்டு இப்போ என்ன செய்கிறோம்னா, மெதுவாக போய் அவரை பேச்சு கொடுத்து அவர்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேசுவாரான்னு பார்ப்போம். நம்ம போய் பேசி பார்ப்போம். ஓகே, வாங்க போகலாம்.